இன்று ஆடிப்பெருக்கு காவேரி தாயாருக்கு நன்றி செலுத்தும் நன்னாள். இன்று பெண்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து காவேரி தாயாரிடம் தங்களது குடும்பத்தினர் நன்மையும் நிம்மதியும் நிலைத்திருக்க வேண்டி வேண்டுகிறார்கள். ஆடிப்பெருக்கு பல மடங்கு ஐஸ்வர்யமும் புண்ணியமும் தரக்கூடிய ஒரு புனித நாளாகும். ஆடிப்பெருக்கு அன்று ஆற்றங்கரைக்கோ அல்லது குளக்கரைக்கோ சென்று வழிபடுவது ஒரு புனித மரபு. புனித நீராடி நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ம காரியங்களையும் செய்யலாம். திருமணமான பெண்கள் இன்று தங்களது தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். பெண்களுக்கு புதிதாக தாலி கயிற்றை வழங்கவும் செய்யலாம். மஞ்சளில் விநாயகர் உருவத்தை பிடித்து வைத்து அதனை வழிபட்டால் மிகவும் சிறப்பு. நீர்நிலைகளில் விளக்கேற்றி மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும் இந்நன்னாளில் ஒவ்வொரு வீட்டிலும் நலமும் நிம்மதியும் நிலைத்திருக்கட்டும். இன்று பசுமாடுகளுக்கு பூஜை செய்து அவற்றிற்கு தேவையான உணவுகளை வழங்குவது தர்மத்தின் ஒரு புனித வடிவமாகும். ஆடி.